Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் வந்து இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் கசிஞ்சிருக்கு. என்னன்னா, lal salaam படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகலை அப்படின்றது தான். ஸோ இது கேட்டனே தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக ஷாக்கிங்காக இருப்பீங்க. பட் இதில் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னாக்கா, இந்த நாளைக்கு ரிலீஸ் ஆகாது அப்படின்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டையர் நார்த் இந்தியா தான். இங்கே நமக்கு பிரச்சனை கிடையாது. நார்த் இந்தியாவில் இந்த படம் வந்து போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கு. அடுத்த வாரம் பிப்ரவரி 16ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் என்டையர் நார்த் இந்தியாக்கே அப்படின்ற மாதிரி நியூஸ் தகவல் இப்போ வந்திருக்குங்க. சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும், அதாவது கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு, கேரளா பிரச்சனை கிடையாது. ஸோ இங்கே வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகிடும். பட் அதை தாண்டி மேலே நீங்கள் ஹிந்தி பெல்ட் போனீங்கன்னாக்கா நார்த் இந்தியா ஃபுல்லாக அடுத்த வாரம் 16ஆம் தேதி அன்னைக்கு தான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதாக இப்போ நியூஸ் அப்டேட் வந்திருக்கு. என்ன ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, political reasons are being spectacle for North India release postponement as political groups want to know if the film has anything against their ideologies from the film அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக இந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகலை. ஸோ தள்ளி போயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய சில பொலிட்டிக்கல் குரூப்ஸ் வந்து இந்த படத்தில் ஏதாவது அவங்களோட மதத்துக்கு எதிர்ப்பாக ஏதாவது சொல்லியிருக்காங்களா, கருத்து ஏதாவது இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. அதனால இது நாளைக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மட்டும்தான் அடுத்த வாரம் ஹிந்தி பெல்ட்டில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க அலோவ் பண்ண போகிறதாக இப்போ அப்டேட் வந்திருக்குங்க. ஸோ எனக்கு சீரியஸாகவே தெரியல. இப்போ இந்தியாக்குள்ளே படம் ரிலீஸ் ஆகுது, சவுத் இந்தியாவில் எந்த பிரச்சனையும் இல்லை, நார்த் இந்தியாவில் மட்டும் அந்த பிரச்சனை இருக்குனாக்கா எதனால இந்த பிரச்சனை கிளம்புச்சு அப்படின்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, இந்தியா ஃபுல்லாக இந்த படம் வந்து சென்சார் போர்டில் அப்ரூவல் வாங்கி தான் இந்த படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்படின்னு இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் மட்டும் எங்களுக்கு அந்த கருத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு ஒருத்தன் வரானாக்கா அது யாருடைய தவறுன்றது சீரியஸாகவே தெரியல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள்.